ஹாய், இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஆன்லைன்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட வந்திருக்கேன். இது பேரு தான் பொய்யான பவர், சூடோ மயோப்பியான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இருக்குமா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. நான் drsarayugayathri, the eye doctor. Pseudo myopia அப்படின்னா பொய்யான தூர பார்வை. இது எல்லாருக்கும் வருமா அப்படின்னா முக்கியமா குழந்தைங்களுக்கு, காலேஜ் போற பசங்களுக்கு இது வருது. ஏன் வருது அப்படின்னா கண்ணுல வந்து நம்மளுக்கு தசைகள் இருக்கு. அவங்க வந்து ஃபோன் இல்லைன்னா லேப்டாப் இதுலயே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த தசைகள்லாம் அப்படியே இறுகி புடிச்சுக்கும். அப்போ அவங்கள எடுத்துட்டு போய் நம்ம பவர் பாக்குற மிஷின்ல உட்கார வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு மைனஸ் பவர் காமிக்குது. மைனஸ் டூ, மைனஸ் ஃபோர் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் இதே இந்த தசைகளை வந்து தளர்ச்சி அடையிறதுக்காக நம்ம இந்த டைலேட்டிங் டிராப்ஸ் அப்படிங்கிறத போட்டு நம்ம பார்க்கும்போது உண்மையான பவர் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சில பேருக்கு ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி பாத்தீங்கன்னா ஈவினிங் ஆச்சுன்னா கிட்ட இருக்கிறதெல்லாம் தெரியும், பட் தூரம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிளர்டா இருக்கும். அதுவே ரொம்ப முத்தி போயிடுச்சுன்னா கடைசியில பாத்தீங்கன்னா கிட்ட இருக்க கூட தெரியாத மாதிரி ஒரு மாய தோற்றம் அவங்களுக்கு வந்து வருது. தலை வலிக்கலாம், கண்ணு எரிச்சல் இருக்கலாம், ரெண்டு ரெண்டா தெரிகிற மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் வந்து இதோட அறிகுறிகள். இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னா நம்ம டைலேட்டிங் டிராப்ஸ், அதாவது குழந்தைகள் அப்படின்னும் போது அட்ரோபின் இல்ல ஹோம் அட்ரோபின் இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் டைலேட்டிங் டிராப்ஸ் போட்டு பவர் செக் பண்றது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா பண்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்றது ஒண்ணு இருக்கு. ஸோ ரெட்டினாஸ்கோப் வச்சு குழந்தைங்களுக்கு நம்ம பவர் கன்ஃபார்ம் பண்ணி போடும்போது இந்த சூடோமயோபியாக்காக தேவையில்லாம கண்ணாடி போடாம அடிக்குவேட்டா ரெஸ்ட் எடுத்தாலே இந்த மயோப்பியா வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரேரா சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு மூளையில பிரச்சனை இருந்தா கூட இந்த மாதிரி பொய்யான பவர் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து நம்ம தலையை வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ ஓரளவுக்கு சூடோமயோப்பியானா என்ன அப்படிங்கறது ஒரு சின்ன அவுட்லைன் நான் எனக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க வந்து குழந்தைங்களுக்கு கண்ணாடி போடுறீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த சூடோமயோப்பியாலாம் இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் கண்ணாடி போடுங்க. எப்பயுமே ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு ரெட்டினோஸ்கோபி டெஸ்ட் பண்ணி பவரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you.